வணக்கம் மக்களே. இவர்களோட ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ரத்து செய்யப்படும். அது மட்டுமின்றி இவர்களுக்கு ரேஷனில் வழங்கக்கூடிய எந்த பொருட்களும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரோட ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் கிடைக்காது, எதற்காக இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்த புகாரில் சிக்கினால் உடனடியாக ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஏன் ரேஷன் கார்டு ரத்து, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் சுமார் இரண்டு கோடிக்கும் அதிகமானோர் ரேஷன் கார்டு பயனாளிகள் உள்ளனர். அவர்களுக்கு மலிவு விலையில் மளிகை பொருட்களை விற்பனை செய்யும் தமிழ்நாடு அரசு இலவச அரிசி மற்றும் கோதுமையையும் வழங்கி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரேஷன் அரிசி இலவசமாக தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. ஆனால் இதனை சிலர் கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து வருகின்றனர். இது தொடர்பான புகார்களை தமிழ்நாடு அரசு மிக சீரியஸாக எடுத்துக்கொண்டு நடவடிக்கை எடுத்து வருகிறது. தமிழ்நாடு அரசு விதிமுறைகளின்படி ரேஷன் அரிசியை விற்பனை செய்வதும் குற்றம். ரேஷன் அரிசியை பணம் கொடுத்து பயனாளர்களிடம் வாங்குவதும் குற்றம். இருவருக்குமே சட்டப்படி தண்டனை மற்றும் அபராதம் உள்ளது. இருப்பினும் சிலர் சட்டத்தை மதிக்காமல் கள்ளச்சந்தையில் ரேஷன் அரிசியை விற்பனை செய்கின்றனர். அதேபோல் கள்ளச்சந்தையில் ரேஷன் அரிசியை வாங்குபவர்கள் அதனை மூட்டை மூட்டையாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு கடத்துகின்றனர். வாகன சோதனையின் போது பிடிபட்டால் ரேஷன் அரிசி மற்றும் அதனை கடத்த பயன்படுத்தப்பட்ட வாகனம் இரண்டும் பறிமுதல் செய்யப்படும். இதனையொட்டி தமிழ்நாடு எல்லை பகுதிகளில் சோதனை சாவடிகள் அமைத்து ரேஷன் அரிசி கடத்தல் குறித்து தமிழ்நாடு அரசு தீவிரமாக கண்காணித்து வருகிறது. அண்மையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கும் எச்சரிக்கை அறிவிப்பில் ரேஷன் அரிசியை விற்பனை செய்பவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களின் குடும்ப அட்டை பண்டங்கள் இல்லா குடும்ப அட்டையாக மாற்றப்படும் என எச்சரித்துள்ளார். அதாவது வெறுமனே குடும்ப அட்டையை அடையாள அட்டையாக மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள முடியும். இனி எப்போதும் இந்த கார்டுகளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது. அத்துடன் ரேஷன் அரிசியை விற்பனை செய்த குற்றத்துக்காக சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் எதிர்கொள்ள நேரிடும். எனவே ரேஷன் அரிசி வாங்கும் பொதுமக்கள் வெளி சந்தையில் விற்பனை செய்வதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என இதன் மூலம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தியுள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கார்டு திட்டம் வந்து ஏழை எளிய மக்கள், அது மட்டுமின்றி நடுத்தர மக்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் நிறைய பேர் வந்து இதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. வெளி சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெளி மாநிலங்களுக்கும் இதை கடத்தவும் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மோசடிகளில் சிக்குனா அவங்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.